விஜய் சீமானை பற்றி ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. அவர் தொட கூட இல்லை.
ரெஸ்பான்ஸே பண்ணல.
சீமானை பற்றின பேச்சு அவர் எடுக்கல. சீமான் கட்சியை பற்றி பேசல. சீமான் என்ற பெயரை கூட அவர் உச்சரிக்கவில்லை. ஆனால் சீமான் ஏன் விஜய் எப்படி ஹிட்டிங் பிலோ the belt மிக மோசமாக விமர்சிக்கிறார்? நீங்கள் ஒருத்தரை தொடர்ந்து விமர்சிக்கிறீங்க, ஆனால் உங்கள் எதிராளி உங்கள் பெயரை கூட உச்சரிக்க மறுக்கிறாருன்னா உங்களுக்கு அது எவ்வளோ பெரிய தண்டனை, அவமானம் இல்லையா உங்களுக்கு?
சீமான் தொடர்ந்து விஜய் பற்றி பேசிட்டு இருக்கிறதா சொல்றாங்க. அதுக்கு விஜய் எந்த ஒரு கருத்தும் பதிலடி திருப்பி கொடுக்கல அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது பெரிய அவமானம்னு சொல்லி சொல்றாங்க. யாரு? ரிப்போர்ட்டர் மணி. இதுக்கு இப்படி ஒரு பார்வையும் இருக்கு. என்ன அப்படின்னா, விஜய்க்கு அந்த கேள்விகளுக்கு பதில் சொல்ல திராணி இல்லைன்னு கூட பார்க்கலாம். ஏன் இந்த பத்திரிகையாளர் மணி இப்படி பண்ணணும், இப்படி பேசணும், நீங்க தான் அதை யோசிக்கணும்.
லாஸ்ட் 5 நாள்ல 3 ஈவெண்ட்ல விஜய் பத்தி மட்டும் தான் சார் பேசுவோம்.
அப்போ எந்த அளவுக்கு சீமான் நடுங்கி கொண்டிருக்கிறார் அல்லது பாதிக்கப்பட்டிருக்கிறார் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளலாம்.
ஓகே.
இது சீமானுக்கு வந்திருக்கக்கூடிய வாக்கு வங்கிக்கு வந்திருக்க பாதிப்புங்க. யார் அதிகமாக விஜய் விமர்சிக்கிறாங்களோ அவங்கெல்லாம் வந்து விஜயால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இல்லைன்னா விஜயை கடந்து போகலாமே. இது வந்து விசிலடிச்சான் கூட்டம் ஓட்டு தானே, நயன்தாராக்கு அஜித்துக்கு வரக்கூடிய கூட்டம் தானே. அப்போ எதுக்கு அதை நீங்கள் சொல்கிறீங்க? கடந்து போகலாமே,
இப்போ விசாரிச்சா வரக்கூட்டம் தானே, கடந்து போலாமே, யாராவது கேள்வி கேட்டா பதில் சொல்லாம அமைதியா இருக்கலாமே, இல்ல நோக்கம் என்ன சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க இந்த பத்திரிகையாளர் மணி. சரிங்க, இவங்க சொல்றபடியே நம்ம தலைவர் சீமான் அவர்கள் அவங்க வந்துட்டு விஜய் பத்தி எந்த ஒரு பதிலும் சொல்லல, எதுவும் கேட்கல, எதுவும் சொல்லல அப்படின்னாலுமே இவங்க என்ன சொல்லுவாங்க, சீமான் பயந்துட்டாரு, விஜய் வந்ததுனால தன்னோட அரசியல் வாழ்க்கை முடிஞ்சிருச்சு, அவர் பத்தி ஏதாவது பேசினா யாருக்கு இன்னொரு மிச்சம் இருக்கிற அரசியல் வாழ்க்கை முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயத்துல நடுக்கத்துல இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு போலியான ஒரு கட்டமைப்பையை உருவாக்கி வச்சிருக்காங்க இந்த திராவிட மாடல். அதோட குடும்பத்தை சேர்ந்திருக்கக்கூடிய சீமான் இந்த நாம் தமிழர் மாதிரியான நல்ல ஒரு கட்சியை எதிர்க்கணும் அப்படிங்கிற ஒரு செயல்பாட்டுல இருக்காங்க.
கடந்து போக வேண்டியதானே. எதுக்கு நீங்கள் உங்கள் தகுதிக்கு நீங்கள் எதுக்கு வந்து இதை பற்றி பேசுகிறீங்க?
அவங்களுக்கு ஒரு ஆப்பு வருது, அதனால.
உண்மையிலேயே இது விஜய்க்கு நயன்தாராக்கும் அஜித்துக்கும் வர கூட்டம் இதை விட அதிகமாக வரும்னா நல்லது, இதை நீங்கள் கடந்து போகலாமே. எதுக்கு இதை பற்றி பேசுறீங்க? விஜய்ன்ற வார்த்தை கூட உங்கள் வாயிலேருந்து வரக்கூடாது. இதுவும் கடந்து போகும், நன்றி வணக்கம்னு சொல்லிட்டு போகலாம்ல. ஒப்பீட்டு அளவில் இப்போ கம்பேரிசன் ஏன் வருது உங்களுக்கு? ஏன்னா உங்களுக்கு தெரியும், போன தடவை வாங்கின 8% ஓட்டு உங்களுக்கு இல்லை, நீங்கள் அந்த கவலையில் பேசுகிறீர்கள்.
அப்புறம் பத்திரிகை மணி என்ன சொல்றாரு அப்படின்னா, போன தடவை வாங்கின 8% ஓட்டு கூட இந்த வாட்டி உங்களால விஜய் வந்ததால கிடைக்காது அப்படிங்கிறாங்க. இப்போ உதாரணமா ஈரோடு இடைத்தேர்தல் நடந்தது. அதுக்கு முன்னாடியே விஜய் அவர்கள் கட்சி வந்துட்டு அறிவிச்சிட்டாரு, மாநாடு நடத்திட்டாரு. அப்புறம் வந்துட்டு சீமான் அவர்களும் விஜய் தாக்கி பேசினாங்க. இதெல்லாம் நடந்தது. இதனால நாம் தமிழர் கட்சிக்கும் சரி, தவெக கட்சிக்கும் சரி, ரெண்டு பேருக்குமே வந்துட்டு முரண் இருந்தது. இதனால ஈரோடுல இருந்த விஜய் ரசிகர்கள், விஜய் மக்கள் அவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா, நம்ம நாம் தமிழர்களுக்கு ஓட்டு போடக்கூடாது, அப்புறம் வந்துட்டு போட்டி இன்னொரு கட்சியான போட்டி போடக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் அதுக்கும் ஓட்டு போடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அவங்க நோட்டா போட்டு போட்டாங்க. இப்போ கடைசியில பார்த்தோம்னா போன ஈரோடு இடைத்தேர்தலில் 11,000 10,000 ஓட்டுகள் கிட்டத்தட்ட வாங்கியிருக்கும் போது இந்த இடைத்தேர்தலில் 23,000 24,000 ஓட்டுகள் வாங்கியிருக்காங்க. யாரும் நாம் தமிழர். அதே சமயம் நம்ம இங்க கவனிக்க வேண்டியது என்னன்னா, நோட்டாக்கு போன இடைத்தேர்தலில் வெறும் 600 சொச்சம் ஓட்டுகள் இருந்தப்போ இந்த தடவை 6000க்கு பக்கம் ஓட்டு வந்திருக்கு. இது எல்லாமே தான் தவெக ஓட்டுன்னு அவங்க சொல்றாங்க. இப்போ தவெக ஓட்டெல்லாம் போயிருந்தா அந்த 11,000 இருந்து அந்த ஒரு 5,000 3,000 3,000 ஏதோ ஒரு ஓட்டு எண்ணிக்கை அது காணாமல போயிருக்கணும். 11,000 6,000 வந்துருக்கணும், 7,000 வந்துருக்கணும், 8,000 வந்துருக்கணும். ஏன் அதிகமா இருக்கு? இவங்க நாம் தமிழரோட ஓட்டை பிரிச்சுட்டாங்க அப்படின்னு ஒரு பயமுறுத்தி அதுல இருந்து ஒரு சுகம் காட்டுறது, நாம் தமிழர் நீங்க பலவீனம் ஆயிட்டீங்க அப்படின்னு சொல்லி இதுக்கெல்லாம் சலிச்ச ஆட்கள் நாம் தமிழர்கள் கிடையாது.